சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தனியாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும் பிடியானையை ரத்து செய்ய முடியாது அரஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது அலமதுலா பெஞ்சமின் நத்தன்யாகு எந்த நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை இது செய்ய முடியும் அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது ஈரான் தான் அமெரிக்காவை மிரட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மையும் கூட என அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபர்காத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா அப்பாவிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு சரியாக அறுநூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி கொண்டிருக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்திலே பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய மத்திய கிழக்கிலும் சர்வதேச அளவிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது முதலாக காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று பல பலவிதமான முயற்சிகளையும் செய்து வருகிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக காசாவினுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா சார்பாக ஐசிசி என்று சொல்லுகிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்லையும் ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது தென்னா அதிபர் ஜனாதிபதி முதல் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்தார்கள் நிற்காவிட்டாலும் இந்த வழக்கு தனிமையாகவே தென்னாப்பிரிக்காவால் நடத்த முடியுமான வழங்கப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ சர்வதேச வழங்கப்பட்டது இன்டர்நேஷனல் கொடுக்கப்பட்டது யாரெல்லாம் ரோம் ஒப்பந்தத்துக்கு கீழாக வருவாங்களோ அந்த நாடுகள் எல்லாம் இந்த இருவரையும் கைது செய்வதற்கான உறுதிபூண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ಅದிலே குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கின்றது அதனாலதான் பெஞ்சமின் அத்தனியாகு எந்த நாட்டுக்கு போரதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை கைது செய்ய முடியும் அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது இந்த அடிப்படையில் இப்படி ஒரு வழக்கு அவர்கள் மீது தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கிலே மிக சிறப்பான ஒரு தீர்ப்பும் பிறகு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்திருந்தது ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த அவங்க சொல்லி பாலஸ்தீன பகுதிகளுக்குள்ளாக இஸ்ரேல் எந்த அநியாயத்தை செய்தாலும் அந்த அநியாயங்களை பற்றி கேள்வி எழுப்புகிற அதிகாரம் அல்லது கிடையாது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கோ அல்லது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கோ கிடையாது என்பது அவர்களுடைய பிரதான வாதமாக இருந்தது அது மட்டும் இந்த வாதத்திற்கு மேலதிகமாக அவங்க என்ன சேர்த்து வலு சேர்த்திருந்தாங்க எங்களுடைய இந்த எங்களுக்கு எதிரான வழக்குல பாலஸ்தீனம் ஒரு துணையாக வந்து நிற்க கூடாது என்றும் சொல்லி இருந்தாங்க பாலஸ்தீனம் துணையாக வந்து நின்னாலே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்கின்றன என்று அர்த்தப்பட்டு விடும் அதனால தான் அவங்களை நீங்க எடுக்க கூடாது என்று மேன்முறையீட்டில் சொல்லி இருந்த நேரம் புதன்கிழமை இரவு ஆகிற போது நம்ம நாட்டுக்கு புதன்கிழமை ஈவினிங் நேரங்களில் சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தானியாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும் ரத்து செய்ய முடியாது அரஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி அலமது கொல்லப்படுகிற அப்பாவிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிற நேரம் இந்த இருவரும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இந்த இருவரும் குற்றவாளிகள் இந்த இருவரும் கொடூரமானவர்கள் இந்த இருவரும் செயலில் ஈடுபடுகிறவர்கள் என்பதை சர்வதேச நீதிமன்றம் இந்த உலகத்திற்கு மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது எல்லாரையும் மிரட்டி பார்த்தாங்க எல்லா பக்கமும்

தென்னாப்பிரிக்க மக்கள் சுவாசிப்பார்கள் என்றார் நெல்சன் நெல்சன் மண்டேலா மண்டேலாவை போன்றே அவருடைய நாட்டை பாலஸ்தீன ஆதரவாளர்களாக பாலஸ்தீனத்திற்காக மக்களாக நிற்பது என்பது உண்மையில் வரவேற்பு பாராட்டுக்குரியது இந்த இடத்திலே அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கும் கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது ஏன்னா எந்த அரபு நாடும் செய்ய துணியாத ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கக்கூடிய செய்திகளை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் அதே நேரத்தில் இன்றைய நாள் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது ஈரானுடைய நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கூட இவரால் கேள்வி எழுப்ப முடியும் ஜனாதிபதியினுடைய முடிவுகளை கூட ரத்து செய்ய முடியும் பாராளுமன்றத்தின் முடிவுகளை கூட இவரால் ரத்து செய்ய முடியும் இதுதான் அவர்களுடைய ஆட்சி கட்டமைப்பு இந்த ஆழ்துல்லாஹ் ஹாமனி நேற்றைய தினம் பேசிய ஒரு முக்கியமான பேச்சு சர்வதேசத்தில் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா நீதித்துறை அதிகாரிகளை சந்தித்து தான் பேசி அந்த இடத்துல ஈரான் ஒருபோதும் அமெரிக்காவுக்கு அச்சப்படவில்லை பயப்படவில்லை மாறாக ஈரான் தான் அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மையும் கூட ஏன்னா பன்னிரண்டு நாளில் ஈரானுடனான யுத்தத்தை நிறுத்துறதுங்கிறது இஸ்ரேல் நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம்

எங்களை நீ தாக்கிட்டு போ என்று சொல்லுகிற அளவுக்கு அமெரிக்கா சும்மா நம்ம எனவே பலம் மிக உச்சமானதாக இருக்கிற தான் ஈரான் பலவீனமானதாக இருக்காது கண்டிப்பாக ஈரான் மீது எந்த நேரமும் மீண்டும் ஒரு தாக்குதலை எதிரிகள் நடத்தக்கூடும் என்கிறார் ஆயத்துல்லா அலிகாமணி அதற்கும் உச்சகட்டமாக நாங்கள் தயாராக இருக்கிறோம் ராஜதந்திர அரங்கத்திலும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் ஆயத்துல்லா அலிகாமணி இஸ்ரேலை பத்தி சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய தோல்வி மட்டும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காவிட்டால் ஈரானை தனியாக தாக்க முடியாமல் அமெரிக்காவை அவர்கள் கூப்பிட்டு மாட்டார்கள் உண்மை மதானே இஸ்ரேல் தோக்கல் சொன்னா அமெரிக்காவை கூப்பிட்டு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வாங்க கூப்பிட்டுருப்பாங்களா கூப்பிட மாட்டாங்களா அவங்க தனியே தனியாக சண்டை போட்டிருப்பாங்க அமெரிக்காவை கூப்பிட்டதில் இருந்தே ஈரான் தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமணி இதை தாண்டி இன்றைக்கு அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர்

இருக்கக்கூடிய அவர்களுடைய இராணுவ தளத்தின் மீதும் நடத்தி இருக்கிறோம் இதுல ஈழாது துறைமுகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தாங்க முடியாத இழப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை கமிங் சண்டேல இருந்து இஸ்ரேல் தன்னுடைய ஈழாது துறைமுகத்தை மொத்தமாக இழுத்து மூடுகிறது ஈலாது துறைமுகம் தான் அவங்களுடைய இதயமே அவங்களுடைய ஈர கொலைன்றே சொல்லலாம் அதை அதுல தான் பெரிய பிசினஸ் நடக்கும் இந்த காசா இஸ்ரேல் ஆரம்பித்ததுல இருந்து எப்பொழுது அன்சாருல்லா படைப்பிரிவு ஊதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான

தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற செய்திகளுக்கு மத்தியில் அது கொதிஸ் நெட்ஒர்க்கும் அதே போன்ற அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி இருக்க ஒரு தாயுட வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனல் அதை நம்ம பகிர்வதற்கு தயாராக இருக்கிறோம் அதை நம்ம போட்டுடுவோம் நீங்கள் பார்க்கலாம் ஐந்து நாட்களாக நான் உணவில்லாமல் இருக்கிறேன் என்கிறார் அந்த தாய் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க ஐந்து நாட்கள் பதினைந்து வேலை உணவுகள் இல்லாமல் நான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு எங்களுக்கு உணவு தாங்க என்று பேசுகிற அந்த வீடியோ ஒரு நெகிழ்ச்சியான மனது சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக மாறி இருக்கிறார் அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கான உதவிகளை ஒத்தாசைகளை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வழியாக வெளியாக இருக்கிறது ஐரோப்பிய யூனியனுடைய ஐரோப்பாவினுடைய ஒரு நிறுவனம் காசாவில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமான ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்திருக்கிறது என்பதுதான் அதிலே இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது ஐரோப்பாவினுடைய ஏவுகணை நிறுவனமான எம்பிடிஏ தான் இஸ்ரேலுக்கு இந்த ஏவுகணை வியாபாரத்தை செய்திருக்கிறது இதனூடாக ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிலே குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்கிற அகோரமான செய்தி செய்தியாகவும் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது எனவே இந்த இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை அமெரிக்கா மட்டும் இல்லங்க ஐரோப்பாவினுடைய பல நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த இந்த அப்பாவிகளை அழிக்கிற இந்த காரியத்துக்கு துணை நிற்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிறோம் அதே நேரம் இன்றைக்கும் காசாவினுடைய ஒரு தேவாலயம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது ஏவுகணை தாக்குதல்களால் அது அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலே ஒப்புக்கொண்டிருக்கிறது என்னன்னா சில பேர் என்ன பார்க்கறாங்கன்னா பலஸ்டைனில் இருக்கிறதெல்லாம் முஸ்லீம்கள் எனவே முஸ்லீம்களை தானே கொண்டுட்டு போறாங்க தான் குதிச்சு இந்த கமாண்ட் போடுறது செய்தி சொல்றது இந்த தம்பி பொக்கிஷம் கேடு கெட்டவங்க எல்லாம் என்ன முஸ்லீம் தானே செத்தா செத்துட்டு போட்டும் எங்குற விதமாக தான் இந்த செய்தியில சொல்லிக்கிட்டிருக்காங்க அத்தனை பேரும் ஒன்னை புரிஞ்சுக்கிறாங்க அங்க கொல்லப்படுறது முஸ்லிம் மட்டும் கிடையாது பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் அரபிகள் ப்ளஸ் பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க யூதர்கள் கூட இருக்கிறாங்க பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கிற அத்தனை பேரையுமே அவங்க கொண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு கிறித்தவ தேவாலயம் அழிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால ஜெருசலமில் இருக்கக்கூடிய லத்தீன் திருச்சபை இன்றைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் காசாவில் யாருமே பாதுகாப்பாக இல்லை முஸ்லிமோ கிறித்தவரோ இந்து யாரும் யாருமே பாதுகாப்பாக இல்லை எந்த அளவுக்கு என்று சொன்னால் தேவாலயத்துக்குள்ளேயோ பள்ளிகளுக்குள்ளேயோ பள்ளிவாசலுக்குள்ளேயோ தேவாலயத்துக்குள்ளயோ கூட உயிரை பாதுகாப்பு காப்பதற்காக யாரும் தஞ்சம் புகுந்தால் அவர்களை கூட அழித்து நொறுக்குகிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ற கண்டனத்தை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்க கூடியதை நம்ம பார்க்கிற அதே நேரம் இன்றைக்கும் வளமை போன்ற இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு ஹான் யூனுஸ் நகரத்தில் இன்றைக்கு நடத்திய தாக்குதல்களை ரகசியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஐந்து

அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு மேலதிகமான ஒரு செய்தியை இருக்கிறார்கள். அந்த செய்தியில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை என்னன்னு சொன்னா நாங்கள் இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எட்ட முடியாத தொலைவிலே நிற்கின்றன காரணம் என்னன்னா யுத்தத்தில் அடைய முடியாத சமாதானத்தில் அடைஞ்சு கொள்வதற்கு முயற்சி பண்றாங்க காசாவினுடைய மூன்றில் ஒரு பகுதியை அவர்களை அபகரிக்க முனைகிறார்கள் எனவே அதற்கு நாங்கள் விட்டுக் செய்ய முடியாது பாலஸ்தீனம் எங்களுக்குரியது எங்களிடத்தில் விடப்பட வேண்டும் எங்களுடைய ஆட்சிக்கு கீழாக அது இருக்க வேண்டும் பாலஸ்தீன மக்கள் தான் பாலஸ்தீனத்தை

رب العالمين